அம்மா மஞ்ச மாரி அம்மா, நாங்க மூணு பேரும் லைஃப்ல பணம் காசெல்லாம் சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆகும்ட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணம்மா. நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரும் வாழ்க்கை முழுக்க இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும், அருள் புரிவாய் அம்மா. இப்ப நம்ம ரூமுக்கு போறோம். எந்த வேலையில அதிகமா காசு கிடைக்கணும் டிஸ்கஸ் பண்ணி நாளையில இருந்து எல்லாரும் வேலைக்கு போகலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில அதிகமா காசு கிடைக்குது. அதனால நாளைக்கு எல்லாரும் வேலைக்கு போறதுக்கு தயாராகுங்க. இந்த வேலை நல்லா இருக்குது. இதே மாதிரி நம்ம இன்னும் 5 மாசம் வேலை செஞ்சோம்னா சீக்கிரம் லைஃப்ல செட்டில் ஆயிடலாம், என்ஜாய் பண்ணலாம். சிமெண்ட் மூட்டை தூக்கி தூக்கி உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு. நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டா தான் கரெக்டா இருக்கும். 5 மாசம் நம்ம வேலைக்கு போய் சமாளிச்சு காசை வச்சு இன்னொரு 2-3 வருஷம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம். கேமை முடிச்சிட்டு சாப்பிட போறோம். சிக்கன் சாட்டை எவன் செஞ்சான்னு தெரியல, அவ்வளவு டேஸ்டா இருக்கு. செஞ்சவனுக்கு 4 பவுன் செயின் போடலான்னு இருக்கு.
Anata pacaye apa teke kena apa tia apa teke.
அண்ணா, எங்கண்ணா இருக்க? எனக்கு உடம்பு சரியில்லைண்ணா. நீ ஃபோன் பண்ணி 5 வருஷம் ஆகுது, என்னண்ணா ஃபோன் கூட பண்ண மாட்டேன்ற? தம்பி, அண்ணன் ரொம்ப பிஸியா இருக்கேன், உன் அண்ணியோட வெளியே வந்திருக்கேன், சும்மா ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத. நீ வாழ்டா இல்லைங்க, அவன் கிடக்குறான். எங்க போனாலே சும்மா ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான் விளக்கண்ணா. அண்ணா, எனக்கு உடம்பு சரியில்லை. பெரிய அண்ணனுக்கு ஃபோன் பண்ணா அண்ணியோட எங்கேயோ வெளியே போயிருக்கேன், போனை விடான்ட்டான். நீ வரையாண்ணா? நீ வேற ஏன்டா வெறுப்பேத்துற? என் பையனை பார்த்துக்கிறதுக்கே என் டைம் பத்தல. வைடா போனா சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. இது என்னடா எனக்கு வந்த சோதனை காலம், எல்லாம் பணம் காசு வந்தோடனே மாறிடுறானுங்க.
Annan ennada thambi என்ன.